Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மாதம் மாதம் உங்களுக்கு சுக்கிரன் எந்த பாவத்துல பெயர்ச்சி ஆகிறா, அதனால உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் அப்படின்றது மாதம் மாதம் நான் கொடுத்துட்டே தான் இருக்கேன் இதே சேனல்ல. அந்த விதத்துல இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா 21/8/2025, சில பஞ்சாங்கம் 20 அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா 21 விடியற் காலையில 1 மணிக்கு அப்படின்னும் போது அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 20 அப்படின்றத விட 21 அப்படின்ற கணக்கு எடுத்துக்கலாம். அப்ப 21/8/2025 இருந்து 14 செப்டம்பர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்துல இருந்து பெயர்ச்சியாகி கடகத்துல திக்பலம் பெற்று அமர்றார். இப்படி திக்பலம் பெற்று அமர்றதுனால எல்லா ராசிகளுக்கும் நிறைய நற்பலங்களை வாரி வழங்க தயாரா இருக்காரு. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த கடகத்துல பெயர்ச்சியாகி இருக்க சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து பாருங்க 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானம். இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சுக்கிரன். பொதுவா இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கான் அப்படின் போது நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். என்னங்க 3ஆம் பாவத்துல ராசியாதிபன் மறையிறானேங்க, அது ஏதாவது பிரச்சனையா? பொதுவா 3, 6, 8, 12ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களேங்க அப்படின்னா பெருசா கவலைப்படாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா நம்ம 3ஆம் பாவத்துல மறைஞ்சாலும் நம்ம ராசி அதிபன் அது வந்து தைரியஸ்தானம் அப்படின்னும் போது நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். பொதுவாவே நம்மளுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகுது அப்படின்னும் போது நம்ம ரொம்ப பெரிய விஷயத்த கூட ரொம்ப சாதாரணமா அசால்ட்டா செஞ்சிடலாங்க. இது என்னங்க பிஸ்கோத் மேட்ரு அப்படின்ற மாதிரி நம்மளால செய்ய முடியும். அப்ப அது ஒரு பிளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம், மைனஸ் அப்படின்னு நினைக்காதீங்க. மீதி பிளானட்ரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு 2ஆம் பாவத்துல குரு பகவான், அதுக்கும் மேல அது இளைய சகோதரர்கள் ஸ்தானம் அப்படின்னும் போது நம்ம தம்பி தங்கச்சிக்கு ஏதாவது ஆசைப்பட்டு தங்கச்சி இருக்காங்க இல்ல தம்பி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, அவங்களுக்கு சும்மா வண்டி வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கலாம். அதே மாதிரி தம்பி தங்கச்சிக்கு ஒரு நல்லது செய்யறது, ஒரு நல்ல விஷயங்கள் அப்படின்றது நடக்கலாம். தம்பி இருக்காரு அப்படின்னா அவருக்கு ஒரு நல்ல வரன் கூடி வரலாம். தங்கச்சி இருக்கு அப்படின்னா ஒரு நல்ல வரன் கூடி வரலாம். அவங்களுக்கு வந்து பாருங்க ஒரு சுப செலவுகள் அப்படின்றது நம்ம பண்ணலாம். அந்த சுப செலவுகள்னால மகிழ்ச்சி அப்படின்றது வரலாம். ஒண்ணும் இல்லைங்க, என் தம்பிக்கு வந்து பாருங்க ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைச்சிருக்கு, அதனால நான் உனக்கு அழகா ஒரு வண்டி வாங்கி கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி என் தம்பிக்கு நான் செய்யறேன், அதனால எனக்கு மனசு சந்தோஷம். அந்த மாதிரியும் நிறைய ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்றது வரத்துக்கு, நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். முன்ன நான் சொன்னது பிரதானமான விஷயம் என்னன்னா என்னோட கான்பிடென்ட் லெவல் ரொம்ப ஜாஸ்தியாகுதுங்க. சோ நான் சாதிக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு என் மனசு வந்து ஃபுல் ஃபிளெட்ஜ்டா வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா?
அதுக்கும் மேல மத்த பிளானட்டரி பொசிஷன் என்ன அப்படின்னா ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான்றதுனால குடும்பத்துல மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி, ஏதோ ஒரு விதத்துல நிம்மதி, ஏதோ ஒரு விதத்துல வசதி, வாய்ப்பு, அந்தஸ்து இதெல்லாம் வரப்போகுது. குடும்ப குருவா இருக்க போறாரு. இழந்த சொந்தம், எப்பயோ பிரிஞ்ச சொந்தம் கூட வந்து பாத்தீங்கன்னா திரும்பி இணையறதுக்கான ஒரு வாய்ப்பு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஒரு வருஷமும் அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் இந்த பிராப்தம் அப்படின்றது நமக்கு இருக்கு, ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம நாலாம் பாவத்துல சூரியன், நாலாம் பாவத்துல சூரியன் கேதுவோட இணைஞ்சிருக்காரு. நாலாம் பாவம் அப்படின்றது சுகதாயார் ஸ்தானம். சுகதாயார் ஸ்தானத்துல சூரியன் கேது இணைவு அப்படின்றது வந்து பாருங்க, சிம்மத்துல சூரியன் ஆட்சி பெற்று உட்கார்றாரு. அப்ப அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் அப்படின்றது வரலாம். அம்மாவோட நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிணைப்பு இல்லாம போகலாம். அதே மாதிரி அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வருது அப்படின்னா உடனே வைத்தியம் அப்படின்றது பண்ணிக்கோங்க. அதுக்கு மேல வந்து பாருங்க, இந்த ஆவணி 14ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சூரியன் கேதுவோட புதனும் வந்து இணைவாரு. அப்ப சுக தாயார் ஸ்தானத்துல புதனும் கேதுவும் சூரியனும் இணைவு அப்படின்றது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அம்மானோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் அம்மானோட சப்போர்ட்னாலையும் இல்ல என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் நான் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் இருந்துச்சு, அதை சார்ட் அவுட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் அப்படின்றது வரும். அதுக்கப்புறம் அஞ்சாம் பாவத்துல செவ்வாய், பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல செவ்வாய். இது வந்து பாருங்க, இந்த சுக்கிர பயிற்சி நிறைய நல்லது கொடுத்தாலும் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறது அப்படின்றாலும் நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கிரியேட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. பிள்ளைங்க ஏதாவது செய்யணும், ஏன் செய்யற, எதுக்கு செய்யற, இது தப்பு, ஆ ஓ அப்படின்லாம் கண்டிக்காதீங்க. பிள்ளைங்க செய்யறாங்க, செய்யட்டும், இது வந்து பெருசா நல்லா இல்லப்பா, அதுக்கப்புறம் உன் சௌரியம், உனக்கு வந்து இது செஞ்சா இந்த மாதிரி கான்சிக்வன்சஸ் வரும், சோ இதுக்கப்புறம் நீ செய்யறதா செய்யலையா அப்படின்றது நீ முடிவு பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லிடுறது நல்லது. பெருசா வந்து பாத்தீங்கன்னா வாக்குவாதம் அப்படின்றது வேண்டாம். அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல செவ்வாய் அப்படின் போது நம்ம சொத்து பத்து இருக்குங்க, அதை வந்து வியாபாரம் பண்ணலான்னு பாக்குறேன், ஏன்னா பூர்வீக சொத்து இருக்கு, அதை கோர்ட்டுல வந்து கேஸ் போடலான்னு பாக்குறேன், அதுக்காக சண்டை போடலான்னு வாங்குறேன், இதெல்லாம் வந்து வேண்டாம், செட் ஆகாது, செவ்வாய் பயிற்சியான பின்னாடி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல ராகு ரிஷபராசி அன்பர்கள் நீங்க என்ன தொழில்னாலும் செய்யுங்க, உப்பு கூட வைங்க, மிளகா கூட வைங்க, அந்த தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்னேற்றம் அப்படின்றதுக்கு ராகு வந்து சாலிடா செஞ்சுடுவாருங்க. ஏன்னா 10ல ஒரு பாவியாவது இருக்கணும், 10ல ஒரு பாம்பாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப 10ல இருக்க பாவி வந்து கண்டிப்பா ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த தொழில் ஸ்தானத்துல ஏற்படுற சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வருமே ராகு இருக்கிறதுனால அப்படின்னா சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் கூட வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு வருஷம் குருனோட பார்வை அங்க இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப ராகுனால வரக்கூடிய நற்பலன்கள் மட்டுமே வரும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். லாபசனி, லாபசனி சூப்பருங்க. ஆனா லாபசனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, நவம்பர் 27 வக்ர நிவர்த்தி அடைய போறாருங்க. அதுக்கப்புறம் என்ன, திருப்பி the game starts again. அவர் இன்னும் எங்களுக்கு எந்த நல்லதுமே கொடுக்க ஆரம்பிக்கலீங்களேங்க. கரெக்ட் தான், இன்னும் எந்த நல்லதும் பெருசா கொடுக்க ஆரம்பிக்கல.
நிறைய மெஜாரிட்டி ஆஃப் ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஏன்னா பெயர்ச்சி ஆன உடனே வக்ரகதி அடைஞ்சிட்டாரு. நவம்பர் 27 வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி சாலிடா அவர் வந்து பாருங்க இன்னும் 2 வருஷம் நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்கதான் போறாரு. கவலையப்பட வேண்டாம். அப்ப இந்த சுக்கிர பயிற்சி ரிஷபத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா தைரியமும் தன்னம்பிக்கையும் ஒரு படி மேல இருக்கு. அதனால நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். மத்த பிளானட்டரி பொசிஷன்ஸும் சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்க, ஒத்த வார்த்தையில இந்த சுக்கிர பயிற்சி எங்களுக்கு எப்படிங்க இருக்கு அப்படின்னு கேக்குறீங்க அப்படின்னா ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா தைரிய சுக்கிரனா இருக்காரு. சோ உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு எக்ஸ்ட்ராடனரி பிளஸ் அமையும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சார பலன், பொதுவான பலன். இப்ப இந்த பலன்லாம் நாங்க கேட்டோங்க. எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை கம்ப்ளீட்டா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க டிஸ்பிளேல. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.